ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ஆஹ் ஈசாக்கை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஈசாக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு துறவு வெட்டுறாரு. துறவு வெட்டும் பொழுது முதல் துறவு வெட்டுறாரு. வெட்டின உடனே எல்லாரும் சண்டைக்கு வர்றாங்க, இது எங்களுடையது அப்படின்ட்டு. ஓகே பரவாயில்லப்பா அப்படின்னு விட்டுறாரு. ரெண்டாவது துறவு வெட்டுறாரு, அப்பவும் சண்டைக்கு வர்றாங்க, இது எங்களுடையதுன்ட்டு அதையும் விட்டுறாரு. மூணாவது துறவு வெட்டும் பொழுதுதான் அவங்க சண்டை பண்ணாம பிரச்சனை பண்ணாம அப்படியே விட்டுறாங்க. அதுக்கு ரஹபோத் அப்படின்ட்டு பேர் வைக்கிறாரு. இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த பார்க்கணும். ஒண்ணு, அவர் பொறுமையா இருந்தார். இன்னொன்னு, அவர் ஒரு ஆண். ஸோ இன்னைக்கு வந்து ஆண்கள் பொறுமையா இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப வித்தியாசமா பார்ப்போம். காரணம், ஒரு பெண்கள் பொறுமையா இருந்துட்டா கூட, இன்னைக்கு பெண்களே பொறு பொறுமையா இருக்கிறது கிடையாது. ஆனா ஒரு பெண் வந்து பொறுமையா இருந்துட்டா கூட ஓகேப்பா, அவங்க வந்து பெண்கள் தானே, கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஆண்கள் வந்து பொறுமையா இருக்கிறது அப்படின்றது அவங்க ஆண்மைக்கே இழுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கி ஆண் வந்து முன்னாடி போய் நிக்கணும், அவன் சண்டை போட்டு தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். பேசி தீர்க்கிறது, காம்ப்ரமைஸ் ஆகுறதெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய விஷயத்தெல்லாம் யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. சண்டை போட்டு அவன் வந்து ஆம்பளை நிரூபிக்கணும் அப்படின்லாம் இன்னைக்கு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. ஸோ இதற்கு மத்தியில ஈசாக்கு அப்படின்ற ஒரு ஆண் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறாரு. என்ன, ஒரு வாக்குவாதம் வருது அப்படின்னாக்கி அதை கட் பண்ணிட்டு ஓகேப்பா பரவாயில்ல, நீங்களே வின் பண்றதா வச்சுக்கோங்க, இவர் பக்கத்துல தான் நியாயம் இருக்குது. ஆக்சுவலி அங்க துறவு வெட்டுறது அப்படின்னா புதுசா ஒரு இடத்த பாக்குறாங்க. ஆக்சுவலி அது வந்து சொல்லப்பட்டிருக்குது, அவங்க அப்பா காலத்துல அவங்க அப்பா தோன்றின துறவு அதை வந்து தூர்த்து போட்டிருக்கிறாங்க. திரும்ப அவர் தோன்றாரு. ஆக்சுவலி அவங்க அப்பாவுடைய இடம், அவர் அப்பா வந்து தோண்டி இருக்கிறாரு. இது திரும்பியும் போயிட்டு அவர் தோன்றாரு. அப்போ இது அவருடைய சொந்தமான இடம், அவர் சொந்தமானது. ஆனாலும் இவங்க வந்து கேட்கறாங்க, பிரச்சனை பண்றாங்க போது சரி பரவாயில்ல விட்டுருங்க, ஏன்னா எங்க ஆண்டவர் வந்து என்னை பாதுகாப்பார், எங்க ஆண்டவர் வந்து எனக்கு தேவையானவங்களாம் தருவார் அப்படின்ட்டு சரி போங்க விட்டுட்டு இவர் அடுத்த துறவை தோன்றதுக்காக அடுத்த வேலையை பார்க்கறதுக்காக போயிட்டாரு. ஸோ இன்றைக்கும் நாம இவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா பொறுமை. இன்னைக்கு நம்மளுக்கு பொறுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமா தேவைப்படுதுங்க. இன்னைக்கு பொறுமை இல்லாததுனாலதான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை நம்ம இழந்து போயிட்டு இருக்கிறோம். பொறுமை இல்லாததுனால ஒரு வேலையில நிலைச்சிருக்க முடியல. ஒரு மாசம் செய்யறோம், அதுக்கப்புறமேட்டு வேலையில மேனேஜர் சரியில்லை, அங்க கூட ஒர்க் பண்றவங்க சரியில்லை, அவங்க குடைச்சல் கொடுக்குறாங்க, இவங்க பிரச்சனை பண்றாங்க அப்படின்ட்டு உடனே வெளியே வந்துடுறோம். ஸோ பொறுமையா இருந்திருப்போம் ஆனால் அதே வேலையில வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு வேலையா இருந்தாலும் கொஞ்ச நாள் செய்யும் பொழுதுதான் நம்மளுக்கு ஒரு பிக்கப்பே கிடைக்கும். அதே மாதிரி பொறுமை இல்லாம நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு இழந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம பொறுமையா இருக்கும் பொழுது, எஸ்பெஷலி ஆண்கள், ஆண்களுக்காக ஸ்பெஷலா சொல்றேன், பொறுமையா இருக்கணும். நம்ம வந்து சண்டை போட்டு ஜெயிச்சாதான் ஆம்பளை அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்க சண்டை போட்டு ஜெயிக்கலனாலும் நீங்க ஆம்பளை தான். நீங்க வந்து பொறுமையா இருந்தீங்கன்னாலும் ஆம்பளை தான். பொறுமையா இருந்துச்சு அப்படின்றதுக்காக நம்மளை வந்து அப்படி மாத்தி எல்லாம் பேசிட மாட்டாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு கேரக்டர். நம்ம வந்து மற்றவங்களோட இணக்கமா போகணும் அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புறார். எல்லாரையும் நம்ம நேசிக்கணும். இன்னைக்கு நம்ம சண்டை போட்டு போயிடலாம், நாளை பின்ன உதவின்ட்டு அவங்க கிட்ட போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுனாக்கே, இல்ல இல்லைங்க நான் அப்படிலாம் நிக்க மாட்டேன், நான் யாரு தெரியுமா அப்படின்லாம் சொல்ல வைக்கல. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போறதுக்காகத்தான் ஆண்டவர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம வந்து ஒரு ஒரு அன்பா நம்ம நடந்துக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம யாரையும் கோவப்படுத்த வேண்டாம், யார் மேலேயும் கோவப்படவும் வேண்டாம். எல்லாரையும் அன்போட நம்ம அனுசரிச்சு போவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். ஸோ இந்த ஈசாக்கை போல பொறுமை உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் நமக்கு ஜெயம் தருவார். நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில அவர் மூணு துறவு வெட்டுறாரு. ஒண்ணு பிரச்சனை பண்றாங்க, அடுத்து வெட்டுறாரு, அடுத்து பிரச்சனை பண்ணாங்க, மூணாவது துறவுக்கு பிரச்சனை பண்ணலைன்னு சொல்லப்பட்டிருது. அப்போ ஆண்டவரும் உங்களுடைய கஷ்டத்தை பாக்குறாரு, உங்களுடைய பொறுமையை பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே விட்டுறல, அடுத்து கடைசியா ஒரு இதை ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் ஒருவேளை உலக பிரகாரமா கொஞ்சம் மறுக்கப்பட்டது மாதிரி தெரிந்தாலும் ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தருவார். அதனால கர்த்தரை நீங்க அதிகமா விசுவாசிங்க, பொறுமை உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.